பெருமை சிறுமை அறிந்த எம்பிரான் போல் அருமை எளிமை அறிந்தறிவார் ஆர்? ஒருமையுள் ஆமை போல் உள் ஐந்து அடக்கி இருமையும் கெட்டு இருந்தார் புரை அற்றே. பெருமை எதுவோ அதைவிடப் பெரியதாக இருக்கும் பெருமையையும், சிறியது எதுவோ அதைவிட சிறியதாக இருக்கும் சிறுமையையும் அறிந்து கொண்டு அருமையான சதாசிவமூர்த்தி போல் அடியவர்க்கு அடியவராய் அருளும் எளிமையையும் முழுதும் அறிந்தவர்கள் யார்? ஆபத்தில் தனது நான்கு கால்களை தலை ஆகியவற்றை உள் இழுத்து கொள்ளும் ஆமையைப் போலவே சிவத்தை நோக்கி தம் ஐம்புலன்களையும் அடக்கி தியானித்திருக்கும் சிவயோகிகள் பிறப்பு இறப்பு இல்லாமல் எப்போதும் பேரின்பத்திலேயே திளைத்து செயலும் உணர்வும் இல்லாமல் இறைவனின் தன்மைகளை முழுமையாக உணர்ந்து கொள்வார்கள். Be there, alas, who knoweth the greatness of Shiva, his simplicity and earnestness to beings, other than the yogis who quelleth the senses and went beyond birth and death, like the turtle which draws itself unto its shell. புரை அற்ற பாலினில் நெய் கலந்தாற்போல் திரை அற்ற சிந்தை நல் ஆரியன் செப்பும் உரை அற்று உணர்வோர் உடம்பு இங்கு ஒழிந்தால் கரை அற்ற ஜோதி கலந்த சத்தாமே. உரை ஊற்றப்படாத சுத்தமான பாலுக்குள்ளே நெய் கலந்து இருப்பது போலவே கடல் அலைகள் போல அலை பாய்ந்து கொண்டிருக்கும் சிந்தனைகளுக்குள் ஞான குரு சொன்ன மந்திரத்தை ஜெபித்து இறைவன் மேல் மனம் ஒருநிலைப்பட்டிருப்பதை உணர்ந்தவர்கள்தாம் பிறந்த இந்த உடல் அதனை விட்டுவிட்டு சூட்சும ஒளியாக எல்லை இல்லாத பேர் ஒளியாக இறைவனோடு கலந்து சுத்தமான பரவெளியில் என்றுமே நிலைத்து இருப்பார்கள். Like the ghee concealed in pure milk, unto the waveless thought the Lord in silence speaks. Those who in silence realize this mortal coil shuffled, purity they become in endless effulgence merging. சத்த முதல் ஐந்தும் தன் வழி தான் சாரில் சித்துக்கு சித்தன்றிச் சேர்விடம் வேறுண்டோ?
சுத்த வெளியில் சுடரில் சுடர் சேரும் அத்தம் இது குறித்து ஆண்டுகொள் அப்பிலே. சத்தம் முதலாகிய ஐந்து புலன்களும் அவை தோன்றிய இச்சை வழியிலேயே சென்று அந்த இச்சைகளை தீர்த்து பின் அடங்கிவிட்டால் ஆன்மாவின் சித்தமாக இருக்கும் இறைவனின் பேர் ஆன்மாவோடு சேர்வதைத் தவிர வேறு வழி இருக்கிறதா? இறைவன் இருக்கும் சுத்தமான பரவெளியில் ஆன்ம ஒளி இறைவனின் பேர் ஒளியோடு சேர்ந்து விடும். பிறவியின் பொருள் இதுதான் என்பதை அனுபவத்தால் அறிந்து கொண்டு தெளிந்த நீரைப் போல மனம் தெளிந்து இருப்பீர்களாக. When the senses go the sound way, where else does the chit has but the chit to go to? As the light merges unto the divine light, and as salt is latent in the ocean. அப்பினிற் கூர்மை ஆதித்தனின் வெம்மையால் உப்பெனப் பேர் பெற்ற உருச் செய்த அவ் உரு பினிற்கூடியது ஒன்றாகுமாறுபோல் செப்பினிற் ஜீவன் சிவத்துள் அடங்குமே. கடல் நீரில் கரிப்பாகக் கலந்திருக்கும் உப்புச்சத்தே சூரியனின் வெப்பத்தால் ஒன்று கூடி உப்பு எனும் பெயர் பெற்ற பொருளாக உருவம் பெறும். உருவம் பெற்று உப்பு எனும் பொருளை மறுபடியும் கடல் நீரில் சேர்த்தால் அதன் உருவம் மறைந்து மறுபடியும் கரிப்புச் சத்தாகவே மாறி கடலில் ஒன்றாக கலந்துவிடும். அதுபோலவே பேரான்மாவான சிவத்திடமிருந்து பிரிந்து வந்த ஆன்மாவும் இறுதியில் சிவமாகிய பேரான்மாவில் ஒன்றாக கலந்து அடங்கிவிடும். As the fierce rays of sun pierce the water, the latent salt does in crystalline shape emerge. Even as salt lie contained within the water, so does Jiva in Shiva lie contained. அடங்கு பேர் அண்டத்து அணு அண்டம் சென்றங்கு இடம் கொண்டதில்லை இதுவன்றி வேறுண்டோ? கடம்தொறும் நின்ற உயிர்க்கரை காணில் திடம்பெற நின்றான் திருவடிதானே. அண்டங்கள் அனைத்துமே அணுக்களாகவே இருப்பதால் அவை அணுவுக்குள் அடங்குபவை ஆகும். அணுவானது அண்டங்களுக்குள் அடங்கும் ஒரு பொருள் அல்ல. அணுவே அண்டங்களின் மூலப்பொருள். அதுபோலவே உடல் எடுத்து வந்த உயிர்கள் அனைத்துமே ஆன்மாவால் உருவானவை. அதனால் ஆன்மா உடலுக்குள் அடங்கும் ஒரு பொருள் அல்ல. அது உடம்பின் உருவத்திலேயே இருக்கின்ற கடவுளின் ஒரு பகுதி. ஆகவே உடல் முடிந்த பின் உயிர் சென்று சேரும் இடம் எது என்று பார்த்தால் அது எந்த பரமாத்மாவிலிருந்து வந்ததோ அந்த பேரான்மாவாக நின்று இறைவனின் திருவடிகளில்தான். Though the tiny atom is contained in the expansive cosmos, the atom does not have an exclusive existence. Likewise, the jiva, though enters all bodies, discovers his holy feet when it knows its home ground.